அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நைட்டு டின்னர் noodles தான் செய்ய போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி ஒரு பேனில் வந்து 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டு, எண்ணெய் நல்லா சூடானதும் பொடுசாக கட் பண்ணி வச்ச பூண்டு சேர்த்துக்கிறேன். பூண்டு நல்லா அந்த எண்ணெயில் நல்லா பொரிஞ்சு வரட்டும். இப்போ நம்ம பொடுசாக கட் பண்ணி வச்ச பெரிய சைஸ் வெங்காயம் 2 வெங்காயம் சேர்த்துருக்கேன். இது வதங்கிறதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து இதையும் நல்லா ஒரு ப்ரௌன் கலர் வர அளவுக்கு நல்லா இந்த எண்ணெயிலே நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இதில் 2 பச்சை மிளகாய் வந்து நான் கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். இது நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் பொடுசாக கட் பண்ண ஒரு கேரட், பொடுசாக கட் பண்ண 4-5 பீன்ஸு, பொடுசாக கட் பண்ண ஒரு குடமிளகாய், இந்த எல்லா வெஜிடபிள்ஸையும் இந்த எண்ணெயிலே நல்லா வதக்கணும். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து இதையும் நல்லா வதக்கிக்கணும். இந்த எண்ணெயிலே நல்லா வதக்கி வேக விட்டுக்கோங்க. இப்போ நம்ம இதுக்கு வந்து மூடி போட்டு மூடிடுறேன்.
A few moments later.
இப்போ நான் திறந்து பார்க்குறேன் பாருங்கள். இப்போ காயெல்லாம் நல்லா வந்து வெந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் பொடுசாக கட் பண்ணி வச்ச 2 தக்காளி அதையும் சேர்த்துக்கலாம். இதுவும் நல்லா இப்போ வதங்கி வரட்டும். இந்த எண்ணெயிலே நல்லா வந்து வதங்கினதுக்கப்புறம் 1/4 பிஞ்ச் அளவு மஞ்சத்தூள், 3/4 டேபிள் ஸ்பூன் சிக்கன் மசாலா சேர்த்துருக்கேன். இப்போ இது மேகியில் உள்ள மசாலாவெலாம் நான் கட் பண்ணி மசாலா எடுத்து வச்சுருந்தேன், அதையும் இப்போ சேர்த்துக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் ஒரு அரை டம்ளர் தண்ணி விட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம இந்த மசாலாவுக்கும் நமக்கு உப்பு தேவைப்படும் இல்லைங்க, அந்த உப்பையும் போட்டு நான் என்ன பண்ணேன், ஒரு மூடி போட்டு மூடி வைக்கிறேன். இப்போ ஒரு 10 மினிட்ஸ்க்கு அப்புறம் இது வந்து 300 ml water இருக்கும். இந்த தண்ணியை சேர்த்துக்கலாம். இப்போ கிளறி விட்டு உப்பு போதுமான்னு சொல்லி குடிச்சு பாருங்கள். உப்பு பத்தலை அப்படின்னா சேர்த்துக்கலாம். இதில் வந்து நான் டொமேட்டோ சாஸ், சில்லி சாஸ் சேர்த்துருக்கேன். எல்லாமே கால் கால் டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். அதையும் நல்லா போட்டு மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இது இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து இப்போ நம்ம கொதிக்க விடணும். அதுக்கு மூடி போட்டு மூடி வச்சிடுறேன். இப்போ பாருங்கள், நல்லா கொதி வந்துருச்சு. கொதி வந்ததுக்கப்புறம் இன்றைக்கி நான் வந்து 6 பீஸ் கொண்ட எப்பி noodles தான் வச்சுருக்கேன். அதை வந்து 2ஆக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ அடுப்பை வந்து சிம்மில் வச்சிடணும். இதே மாதிரி நான் எல்லா பீஸையும் கட் பண்ணி சேர்த்துக்க போகிறேன்.
சும்மா அப்படியே லேசாக டேப் பண்ணி விடுங்க, கிளறிடாதீங்க. இப்போ ஒரு மூடி போட்டு மூடி ஒரு 5 மினிட்ஸ் மீடியமான ஃப்ளேமில் வச்சுட்டு இப்போ மறுபடியும் கிளறி விடுங்க. இப்போ வந்து மேலே இருக்க பாகம்லாம் அடியில் போகிற அளவுக்கு நல்லா பெரட்டி விட்டு நல்லா கிளறி விடணும். அப்போ தான் மேலே இருக்க வேகாத noodles லாம் அடியில் போய் வேகும். இப்போ நம்ம கிளறி விட்டதுக்கப்புறம் மறுபடியும் மூடி போட்டு மூடி ஒரு 5 minutes மீடியமான ஃப்ளேமில் வச்சு மறுபடியும் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் வாங்க.
A few moments later.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், noodles வந்து ரெடி ஆயிடுச்சு. இது வந்து நம்ம அடிக்கடி நாங்கள் செய்ய மாட்டோம், எப்போனாவது ஒரு டைம் தான் செய்வோம். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்து பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள்.